வணக்கம். குற்றங்களை தடுப்பது காவல்துறையின் வேலை மட்டுமல்ல. நல்ல மனிதனாக வாழ்வது, குற்றம் புரியாமல் இருப்பது, மனத்துக்கண் மாசில்லாதிருப்பது அனைவருக்குமான அறம். வள்ளுவன் வழிநின்று வாழும் ஒவ்வொரு நொடியும் பூமிக்கு பாரமாக அல்லாமல் சக மனிதனுடன் மானுடம் பயில்வோம், மனிதம் காப்போம். இப்படிக்கு சாரா. நான் இந்த கவிதையை வந்து எந்த ஒரு நியூஸை பார்த்து எழுதுனேன் அப்படின்னா, நம்ம வந்து சிறார் குற்றங்கள் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது அப்படின்றத பார்த்தோம். அண்ட் ஆல்சோ வந்து இளைஞர்களுக்கிடையே வந்து வன்முறை ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம வந்து நல்லா வளரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து நம்மளோட இளைய சமுதாயத்தை நம்ம ஒழுங்காக வழிநடத்தணும். இளைஞர்கள் தான் நம்ம வந்து குழந்தைகள் தான் வந்து இந்தியாவோட பில்லர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இளைஞர்கள் தான் வந்து சமூகத்தில் வந்து ஒரு பெரிய பங்காற்றுறாங்க. எய்தர் அவங்களோட வந்து ஒர்க்கிங் பாப்புலேஷன் ரேஷியோ அது மூலமாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அவங்களோட அறிவால், அறிவு சார்ந்து, அவங்களோட இன்டெலிஜென்ஸ் சார்ந்து இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு நம்ம அறிவியல் ரீதியாக உலகை ஆளணும் அப்படின்னு நினச்சாலும் நம்மளுக்கு நம்மளோட இளைஞர்களோட அறிவு, அதை சார்ந்த அனுபவம், இது எல்லாமே வந்து ரொம்பவே முக்கியமானது. அப்படிப்பட்ட இளைஞர்கள் வந்து ஒரு மதிப்பற்ற ஒரு கீழ்த்தரமான ஒரு பொருள் பின்னாடி போயிட்டு போதை நிமித்தமாக அல்லது வந்து மதுபானம் அடிமையாகி அல்லது புகைப்பிடித்தல் அல்லது வேறு ஏதாவது இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி ரவுடி அப்படின்ற பேரை வாங்கிட்டு காவல்துறை குற்றப்பத்திரிகைகளில் இடம்பெறுறதை வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்வியல் முறையாக வந்து கருத முடியாது. அது அவங்கள சார்ந்த பெண்களுக்கும் நல்லது இல்லை, ஒரு சமூகமாக நம்மளுக்கும் நல்லது இல்லை. அதை நினச்சி எழுதின கவிதை தான். நன்றி, வணக்கம்.